Hi hello welcome back to JTK kitchen. இன்னைக்கு இறால் தொக்கு ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1.5 ஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நம்ம அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு பவுடர் ஆக்கிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி பண்ணுறதுனால வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுறதுனால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸ்னால் ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. தொக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து பார்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நான் ஒரு 1.25 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1.25 ஸ்பூன் வந்து ரொம்ப கொஞ்சம் காரம் நல்லா ஸ்பைஸியாக தான் இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ இறால் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இறால்லேருந்தே கொஞ்சம் தண்ணி நல்லா வரும். ஏன்னா இறாலோட குக்கிங் டைமே வந்து 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள தான். அதுக்கு மேலே அதை குக் பண்ணோம்னா அது வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்து கம்மியாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சு அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு, அதனால் நான் எதுவும் ஆட் பண்ணல. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். சுவையான இறால் தொக்கு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.